Hi friends, welcome to my Crescent Videos. இன்றைக்கி வந்து தேர்ட்டீன்த் டே நான் வந்து கிளாஸ்க்கு கிளம்பிட்டேன். நேற்று வரைக்கும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் டேக்கு எனக்கு சாரீ ப்ரீப்ளேட்டிங் வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் நேற்றே வந்து முடிச்சிட்டேன். ப்ரீ முகூர்த்தம் என்கேஜ்மெண்ட்க்கு எல்லாமே வந்து சாரீ கட்டுவாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சாரீ வந்து ப்ரீ பிளேட்டிங் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து கற்றுக் கொடுத்தாங்க. நான் சக்ஸஸ்ஃபுல்லி நேற்று வந்து முடிச்சிட்டேன். நான் வீடியோ வந்து கேப்சர் பண்ணலை, ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் சேர்த்தே அப்லோட் பண்ணி விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட
இங்கே இங்கே வந்து இங்கே ஒரு நாள் இங்கே இருந்து யாரும் வெளியே போவாங்க. அதான் மேடம் இந்த சென்டர் இந்த சென்டருக்கு போகிறதுக்கு வந்து வந்து டைமிங் அங்கே லேட் ஆகிடுது நமக்கு வரத்துக்கு.
நான் டே பை டே வந்து என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் எது என்ன கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாக வந்து நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா நான் என்ன கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ வந்து ரெடி பண்ணி போடுறேன். இந்த Class பார்த்தீங்கன்னா செவன்டீன் டேஸ் Class. இன்னையோட வந்து தேர்ட்டின் டேஸ் ஆயிடுச்சு. இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது ஃபோர்த் போலியோ வரதுக்காக. செவன்டீன்த் டேயில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் போலியோ டே. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். கொஞ்சம் லைட்டாக தான் நான் வந்து வீடியோ ஏதாவது அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஃபுல்லாக காமிக்க முடியாது, ஏன்னா அன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக ரெடி பண்ணணும் மாடல்ஸ்க்கு. ஃபோர்த் போலியோ டேலாம் வந்து சும்மா இல்லைங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப பிக் டே எனக்கு. நான் என்ன கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் வந்து எல்லாமே நான் செஞ்சு காமிக்கணும். Makeup, hair style, saree draping எல்லாமே பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணணும். ஸோ அதான் வந்து ஃபோர்த் போலியோ டே. அன்றைக்கி வந்து நான் பிஸியாக இருப்பேன், வீடியோ வந்து கேப்சர் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். நான் என்ன வந்து கற்றுட்டு என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்னதாக வீடியோ கிளிப்பும் வந்து நான் ரெடி பண்ணி உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இன்றைக்கி தேர்ட்டீன்த் டே. நான் போன அப்புறம் தான் கிளாஸில் என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரிய வரும். ஸோ இன்னும் எனக்கு தெரியாது, ஐடியா இல்லை இன்றைக்கி என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. Videos பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க, சரிங்களா? கஞ்சத்தனம்லாம் பார்க்காதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் லைக் போட்டால் தான் வந்து நான் க நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன கண்டென்ட் போடணும், ரெடி பண்ணி போடணும்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா வரும். ஸோ அதுக்காக எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் லைக் லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோ வந்து எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.